ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத மாதிரி நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி எது குறித்து பார்க்க போகிறோன்னா, நிறைய இடத்துல தமிழ்நாட்டில் வந்துட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்துகிறாங்க. அது ஆர்ப்பாட்டம் கூட நிறைய இடத்துல நடத்தியிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய துறை அமைச்சர் அமித்ஷாவை எதிர்த்து அவர் வந்து அம்பேத்கரை இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் வந்து இந்திய அரசியலமைப்பு உருவாக்குனார். அவர் வந்து ரொம்ப மதிக்கத்தக்க ஒரு ஆள். அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நிறைய போராடினார். அது மட்டும் இல்லாத அவர் எழுதின சட்டம் தான் வந்து பாதுகாக்கப்படுது. அனைவருக்கும் சமம் சட்டம், சட்டத்தின் முன்னே அனைவரும் சமன்றதுக்கு கொண்டு வந்து அவர் தான். அது மட்டும் இல்லாத ஜாதி, மதம், இனம் அதெல்லாம் கடந்து வந்துட்டு எல்லோரும் சமமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சட்டம் நிறைய கொண்டு வந்திருக்கிறாரு. அவரை இழிவுபடுத்தி பேசுனது கண்டிக்கத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, அவங்க பண்ணுற எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்துட்டு தமிழ்நாட்டில் தாமரை வளர்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. தாமரை கட்சி இது வந்து நமக்கு தமிழ்நாட்டில் எப்பவுமே ஜெயிக்காது. இதுதான் நம்ம சேனலோட கருத்து. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.